கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் வட்டார இயக்க மேலாளர் வட்டார ஒருங்கிணைப்பாளர் ஐம்பத்தைந்து பேர் மாவட்ட ஆட்சியர் திருமதி கே எம் சரயு அவர்களை சந்தித்து கோரிக்கை மனுவினை அளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் வட்டார இயக்க மேலாளர் வட்டார ஒருங்கிணைப்பாளர் ஐம்பத்தைந்து பேர் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு அவர்களை சந்தித்து பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோரிக்கை மனு அளித்தனர். அந்த மனுவில், நாங்கள் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் வட்டார மேலாளர் மற்றும் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றுகிறோம். மொத்தமுள்ள எழுபத்தி ரெண்டு பணியிடங்கள் உள்ளன. இதில் குறிப்பாக ஐம்பத்தைந்து பேர் மட்டுமே பணிபுரிகிறோம். மகளிர் குழுக்கள் பணிகளுடன் காலை உணவு திட்டம் மற்றும் கணக்கெடுப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்படுகிறோம். ஆனால் எங்களை பணி நிரந்தரம் செய்யாமல் ஆண்டுதோறும் தொகுப்பூதிய ஊழியர்களாகவே புதுப்பிக்கப்பட்டு வருகிறோம். சம்பளமும் மிக குறைவாகவும் ஊதிய உயர்வும் கொடுப்பதில்லை. எங்களை பணி நிரந்தரம் செய்யவில்லை. மகப்பேறு கால விடுப்பு உள்ளிட்ட சலுகைகளும் வழங்கவில்லை. எங்களுக்கான ஐடி கார்டு இல்லை. விடுப்பு எடுத்தால் சம்பள பிடித்தம் செய்யப்படுகிறது. இது குறித்து விள விளக்கமாக மாவட்ட ஆட்சியரும் இது தொடர்பாக கோரிக்கை மனு அளித்ததாக தெரிவித்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நாங்கள் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த பத்து வருடங்களாக வந்து தொகுப்பூதியத்தில் நாங்கள் வேலை செய்துட்ருக்குறோம். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு எந்த விதமான பணி பர்மன பணி உத்தரவோ பணி பர்மனெண்ட்டும் கொடுக்கல. நாங்கள் வந்து எங்களுடைய வேலைகள் வந்து பார்த்திங்கனாக்கா எல்லா துறை வேலைகளையும் நாங்கள் இழுத்து போட்டு செய்துட்ருக்குறோம். எந்த வேலை கொடுத்தாலும் நாங்கள் செய்துட்ருக்கோம். ஆனால் இதுக்கு அதுக்குண்டான சம்பளம் எங்களுக்கு இது வரைக்கும் வழங்கப்பெறலை. எங்களுடைய சம்பள உயர்வுக்காகவும் பணி பாதுகாப்புக்காகவும் வருஷத்துக்கு ஒரு முறை எங்களுக்கு வந்து பணி அக்ரிமெண்ட் மாதிரி போடுறாங்க. அதை ரத்து செய்யணுன்றதுக்காகவும் மேற்கொண்டு நாங்கள் நிறைய பணிகள் நிர்வாக ரீதியாக பண்ணுறோம். எங்களுக்கு ஐடி கார்டு கூட இது வரைக்கும் யாரும் கொடுக்கல. அது வேண்டியும் எங்களுடைய சம்பள உயர்வு வேண்டியும் நாங்கள் கலெக்டரை பார்த்து மனு கொடுக்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஊதிய உயர்வு, எதிர்கால நலன் கலந்தி வைப்பு நிதி, பணியாளர்களோட நேரம் பார்த்திங்கன்னா காலைல பத்துலேருந்து ஆறு வரைக்கும் தான். எங்களுக்கு ஆறு மணிக்கு மேலே விசி அது மாதிரி நேர்காணல் மீட்டிங்கு அந்த மாதிரிலாம் நடத்துகிறாங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் க கண்டு க கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ஆறு மணிக்குள்ளே எல்லாருமே பெண்களாக இருக்கிறதுனால ஆறு மணிக்குள்ளே எங்களுடைய வேலைகளெல்லாம் முடிக்கணுன்றதுக்காக வலியுறுத்தியும், வட்டார அளவிலான கன்வர்ஜென்ஸ் வேலை நாங்கள் நிறைய பார்க்கறதுனால எங்களுக்கு ஐடி கார்டுன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எதுவுமே கொடுக்கல. அந்த ஐடி கார்டும் கொடுத்தா நல்லா இருக்குன்ற மாதிரியும் எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் கலெக்டர் மேடத்துக்கிட்டேயும் லெட்டர் கொடுக்கலான்னு வந்திருக்கோம்.
ஒரு நாளைக்கு வந்து நானூற்றி இருபது ரூபா தாங்க சார் எங்களுக்கு சேலரி கொடுக்குறாங்க. எக்ஸ்ட்ரா வேலைக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சேலரியோ இஎஃப் பிஎஃப் எதுவுமே கொடுக்கறதில்ல. மெடிக்கல் லீவு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நாங்கள் லீவ் போட்டோன்னாக்கா எங்களுக்கு அன்றைக்கி உண்டான சம்பளம் வந்து கட் ஆகும். எம் சிஎல்னு சொல்லிட்டு மாதம் ஒரு முறை ஒன்று கொடுக்குறாங்க. ஆனால் அந்த மாதத்துல நாங்கள் அதை எடுக்காத போயிட்டாலோ சந்தர்ப்ப சூழ்நிலை அடுத்த அடுத்த மாதம் அதை நாங்கள் எடுக்க முடியாது. அந்த மாதமே எடுத்தால் மட்டும்தான் அந்த சிஎல் எங்களுக்கு ஒர்க் ஆகுது. அந்த மாதிரி கொடுக்குறாங்க. மற்ற மாநிலத்துலலாம் இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே வாங்குறாங்க சார். நம்ம மாநிலத்தில் மட்டும்தான் பன்னெண்டாயிரம், பதிமூணாயிரம், பதினஞ்சாயிரம் அப்படின்னு வாங்குகிறோம்.
வணக்கம். நாங்கள் வந்து தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் ஒருங்கிணைப்பாளராக ப பணிபுரிகிறோம். எங்கள் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணி நிரந்தரம் கிடையாது. நாங்கள் ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இப்போ வரைக்கும் வேலை செஞ்சிட்ருக்கோம். ஊதிய உயர்வு கிடையாது. அதுக்கப்புறம் ஐடி கார்டும் கிடையாது. எங்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலையை கொடுக்கணும். ஐடி கார்டு எங்களுக்கான அடையாளமே இல்லை. அடையாளம் இல்லாத தான் நாங்கள் வேலை செஞ்சிட்ருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ காலையில் ஆறு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுது ஒர்க்கு. பிரே சிஎம் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்க்குறது, இதுலேருந்து ஈவினிங் ஆறு வரைக்கும் ஆறு மணி வரைக்குமே வேலை செய்ய சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விசி மீட்டிங் வச்சிடுறாங்க. ஆறு மணிக்கு ஆனாலும் விசி மீட்டிங்கு வச்சிடுறாங்க. ஆறு மணிக்கு மேலே லிங்க் போட்டு இது விசியில் இமீடியட்டாக ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விசி மீட்டிங் வச்சிடுறாங்க. எங்களுக்கான காப்பீடும் கிடையாது. இது எல்லாமே தமிழ்நாடு க மா அலுவலகம் வந்து எங்களுக்கு கொடுக்கணும்னு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.